அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் பலம் பெற்றால் எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படின்றத பார்க்க போகிறோம். சனி பகவான் பன்னிரெண்டு ராசிகளிலும் பெரும் பலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நவகிரகங்கள்ல சனி பகவான் தான் தொழில்காரகன், கர்மக்காரகன், ஆயுள்காரகன். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்றது சனி பகவானுக்கு ரொம்பவே பொருந்தும். ஸோ ஒரு மனுஷனுக்கு கிடைக்கக்கூடிய நியாயமான விஷயத்தையும் அனுபவத்தையும் தன்னுடைய நேர்மறையான எதிர்மறையான பலன்கள் மூலம் கொடுக்கறதுல சனி பகவானுக்கு நிகர் சனி பகவான் மட்டும்தான். ஒரு மனுஷனுக்கு சுய முன்னேற்றத்தை தர்றது, யோக வாழ்க்கையை தர்றது, அது மாதிரி அதிகாரத்தை தர்றது, ஒரு பெரிய கூட்டத்திற்கு தலைவராக, சமுதாய அக்கறை உள்ள மனிதராக, ஆன்மீகவாதிகளாக, பெரிய தொழிலதிபராக வாழ வைக்கிறது அப்படின்றது அந்த சனி தசான்றது தான். காலச்சக்கரத்திற்கு பத்தாம் வீடான மகர வீட்டில் சனி பகவான் ஆட்சி பலத்தை பெறுவார். அதே மாதிரி பதினோராம் வீடான கும்பத்தில் ஆட்சி பலத்தையும் மூல திரிகோண பலத்தையும், ஏழாம் வீடான துலாத்தில் உச்ச வலிமையையும் பெறுவார். இந்த மூன்று பாவங்களுமே பாத்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அதாவது காலச்சக்கரத்திற்கு முக்கியமான பாவங்கள் களத்திரத்தை சொல்றது, உங்களுடைய வாழ்க்கை துணையை சொல்றது, அதே மாதிரி தொழிலை சொல்றது, லாபத்தை சொல்றது. இந்த மூன்று முக்கிய ஸ்தானங்களிலுமே பாத்தீங்கன்னா சனி பகவான் வலிமை என்ற அமைப்பை பெறுகிறார். இந்த மூணுமே பாத்தீங்கன்னா அவரவர்களுடைய கர்ம வினைகளை பொறுத்து தான் அமையும். கர்மகாரகன் சனி இல்லைங்களா? அப்போ ஒருத்தவங்களுக்கு வாழ்க்கை துணையா வர வரவங்களா இருக்கட்டும், இல்ல அந்த மனிதன் ஒரு தொழில உயர்வடைகிறதா இருக்கட்டும், அதே மாதிரி அவர் பெறக்கூடிய வெற்றி லாபமா இருக்கட்டும், இந்த முக்கியமான விஷயங்கள்ல பங்கு வகிக்கக்கூடியவர் அப்படின்றவர் சனி பகவான் தான். ஒருவருடைய ஜாதகத்துல எடுத்துக்கிட்டோம்னா சனி பகவான் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று இந்த வீடுகள்ல இருக்கக்குள்ள நல்ல பலன்களை தருவார், தீமையான பலன்களை தரமாட்டார். சனி தசை அப்படின்றது பத்தொன்பது வருஷம் நடக்கும். இந்த சனி தசை நன்றா இருக்குது அப்படின்னா அந்த மனிதர் மிகப்பெரிய ஒரு அரிய வளர்ச்சியை அடைய முடியும். அதாவது தொழில் ரீதியிலான வளர்ச்சி, அவங்களுடைய வாழ்வியல் முன்னேற்றங்கள், இது எல்லாமே வந்து மிக வேகமாக இருக்கும். இதுல பூசம், அஸ்ரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு சனி பகவான் தான் அதிபதி. இவங்களுக்கு பிறக்கக்கூடிய சனி மகாதசை அப்படின்றது நடக்கும். ஆஹ் திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இருபதுல இருந்து முப்பது வயது வரைக்கும் சனி தசை நடக்கும். ஸோ மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்கள், இது வந்து செவ்வாயுடைய நட்சத்திரங்கள். ஸோ இவங்களுக்கு வந்து நாற்பது வயதிற்கு மேல இந்த சனி திசை அப்படின்றது நடக்கும். இதுல இந்த ராகுவோட நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டா அவங்க லைஃப்ல என்டர் ஆகக்குள்ள இந்த சனி திசை அப்படின்றது வந்துடும். அதாவது முக்கியமா திருமணம் பண்ணி குழந்தை பிறப்பு, வேலை அப்படின்ற விஷயங்கள், அவங்களுடைய முன்னேற்றம், இளமை காலத்தில் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது ராகுவினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்துடும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா லக்ன வகையில ரிஷபம், துலாம், மகரம் இந்த மூன்று லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் சனி பகவான் அவருடைய தசா காலத்தில் மிக யோகங்களை கொடுக்கக்கூடியவராக இருப்பாரு. மிதுனம், கன்னி, கும்பம் இந்த மூன்று லக்னங்கள்ல பிறந்தவங்களுக்கு எழுபது சதவீத நன்மையை கொடுப்பார். ஏன்னா மிதுனத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா சனி பகவான் எட்டு ஒன்பதுக்கு அதிபதி, அட்டமாதிபதியும் அவர்தான், பாக்கியாதிபதியும் அவர்தான். கன்னி லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ருணரோக சத்துருஸ்தான அதிபதியும் அவர்தான், பஞ்சமாதிபதியும் அவர்தான். கும்ப லக்னத்தை எடுத்துக்கிட்டோம்னா லக்னாதிபதியும் அவர்தான், விரையாதிபதியும் அவர்தான். அப்போ ஒரு பக்கம் யோகத்தையும் ஒரு பக்கம் சில அவயோகங்களையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பார் சனி பகவான். அதே மாதிரி சனியை போல பணத்தை அள்ளி கொடுக்கிறவர் அப்படின்றவர் யாருமே கிடையாது. இங்க மற்ற கிரகங்களுடைய திசைகளை விட இந்த சனி பகவானுடைய திசையை கம்பேர் பண்ணி பார்க்கக்குள்ள தெரியும், ஒரு நிலைத்த நீடித்த அது மாதிரி லாங் டேர்மா இருக்கும் சனி பகவான் கொடுக்கறது அப்படின்றது. ராகுவெல்லாம் இப்போ ஒரு திசையில பணத்தை அள்ளி கொடுக்குறாரு, செல்வாக்கா வாழ வைக்கிறாரு அப்படின்னா நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ராகு திசை முடிவுல அவங்க சேர்த்த செல்வம் சொத்துக்கள் எதுவுமே இருக்காது. ஸோ அது எல்லாமே இழக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து ராகு தந்துடும். சனியில வந்து ஒருத்தவங்களுக்கு கஷ்டப்படுத்தி நிறைய அனுபவத்தை கொடுத்து சனி பகவான் நிறைய வளர்ச்சி அப்படின்றதை கொடுப்பாரு. அவங்களுக்கு ஆஹ் நிச்சயமாக நீடித்த வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். சனி திசை காலத்துல ஒருத்தவங்க தொழில் தொடங்குறவங்க மிகப்பெரிய வளர்ச்சியை பெறுவாங்க சனி நல்லா இருக்கக்குள்ள. சனி எங்க இருந்தால் அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தோம்னா துலாம் ராசியில சனி பகவான் உச்சமடைவார். துலாத்தில் உச்சமாகக்கூடிய சனிக்கு குரு, சுக்கிரன், புதன் இந்த தொடர்புகள், இந்த கிரகங்களுடைய தொடர்புகள் இருக்கப்போ ஸோ அவங்க வந்து அந்த திசையில மிகப்பெரிய ஒரு அதீத வளர்ச்சியை கண்டிப்பாக பெறுவார்கள். ஸோ அது மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆயுள்காரகன். ஒருவரோட ஜாதகத்துல சனி பலம் பெற்று இருக்கக்குள்ள நல்ல உடலமைப்பு இருக்கும். அதே மாதிரி நல்ல ஆரோக்கியம் அப்படின்றது வந்து இருக்கும். இல்ல புதன், சுக்கிரன், குரு இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இல்லை இந்த கிரகங்களுடைய நட்சத்திர சாரத்துல சனி பகவான் இருக்கக்குள்ள நிச்சயமாக ஒரு நல்ல வளர்ச்சி, செல்வம் அடையிறது, செல்வாக்கு, செல்வம், செல்வாக்கு, பதவி, புகழ் அடையக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்த கிரகங்களுடைய வீடுகள்ல, அதாவது சனிக்கு நட்பு கிரகங்களான சுக்கிரனுடைய வீடுகள்ல ரிஷபத்துல இருக்கக்குள்ளேயும் சரி, துலாத்துல இருக்கக்குள்ளேயும் சரி, புதனுடைய வீடுகளான மிதுனம் கன்னியில இருக்கிறப்பையும், குருவினுடைய வீடுகளான தனுசு மீனத்துல இருக்கக்குள்ளேயும் ஆஹ் நிச்சயமா அந்த சனி திசை அப்படின்றது ஓரளவு இவங்களுக்கு நல்லா இருக்கும். லக்ன ரீதியாக ஆஹ் நல்ல ஸ்தானங்கள்ல வரக்குள்ள அதீத வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது இருக்கு. இதுல நம்ம வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்த்துடலாம். சனியோட பலம் அவங்களுக்கு எந்த மாதிரி இருக்கு, அதுல அவங்க அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில சனி பகவான் நீச்சம் அடைவார். அதே மாதிரி இந்த மேஷ வீடு அப்படின்றது இயற்கை பாவரான செவ்வாயினுடைய வீடு. அது சனிக்கு வந்து பகை கிரகம் தான் இந்த செவ்வாய். இதுல இந்த சனி பகவான் அமர்ந்திருக்கக்குள்ள இயற்கைக்கு எதிரான விஷயங்களை செய்யறது. ஏன்னா இந்த சனி செவ்வாய் ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தது அப்படின்னாலே அது ஒரு போராட்டகரமான விஷயம். அந்த பாவத்திற்குரிய போராட்டகரமான ஒரு விஷயங்களை தான் செய்யும். அப்போ வந்து இயற்கைக்கு எதிரான வேலைகளை செய்யறது, ஒரு நேர்மையற்று இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ரிஷப ராசியில் சனி பகவான் இருக்கக்குள்ள, ரிஷபம் அப்படின்றது சனி பகவானுடைய நண்பரான சுக்கிரனுடைய வீடு. இந்த ரிஷப ராசியில சனி இருக்கக்குள்ள நல்ல நன்மையான விஷயங்களை தான் செய்வார். நிறைய பேருக்கு அதிகாரம் கிடைக்கிறது, தந்திரமா செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த ரிஷபத்துல சனி இருக்கக்குள்ள தந்திரமா செயல்படுறது, அது மாதிரி எந்த ஒரு காரியங்களை எடுத்தாலும் மிக சாமர்த்தியமாக அதை முடிக்கக்கூடிய திறமை இருக்கிறவங்களா இருப்பாங்க ரிஷப ராசியில் சனி இருக்கவங்க. அடுத்தது மிதுனத்துல சனி பகவான் இருக்கக்குள்ள ரொம்ப படபடப்பானவர்களாக இருப்பார்கள். கொஞ்சம் எல்லாமே அவசர அவசரமா செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஏன்னா இது புதனுடைய வீடு. அதே மாதிரி ரசாயன துறையில அதிக ஆர்வம் இருக்கும். நிறைய கம்யூனிகேஷன், மார்க்கெட்டிங் இதுல எல்லாம் ரொம்ப ஆர்வம் உடையவர்களாக இருப்பார்கள். கடக வீட்டில் சனி பகவான் இருக்கக்குள்ள, கடக வீடு அப்படின்றது சந்திரனுடைய வீடு. இது வந்து சனிக்கு பகை தரக்கூடிய வீடு. அப்போ கடகத்தில் சனி பகவான் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் சுயநலம் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். பிடிவாத குணம் ஜாஸ்தி இருக்கும். தான் கொண்ட அந்த கொள்கையில ரொம்ப உறுதியா இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த கடகத்தில் சனி இருக்க பிறந்தவர்கள். நிறைய பேரோட லைஃப்ல வந்து ஏமாற்றம் அப்படின்றது இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே சனி சந்திரன் சேரக்குள்ள அந்த லைஃப் பார்ட்னர் வகையில நிச்சயமாக ஒரு ஏமாற்றத்தை அனுபவிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்ப சந்திரன் ஆஹ் சந்திரனுடைய வீட்டுல சனி இருக்கக்குள்ள அந்த புணர்ப்பு அப்படின்ற ஒரு தோஷமும் இந்த இடத்துல வந்துடும். அப்போ நிறைய பேர் எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்காது. சிம்மத்தில் சனி இருந்தால், சிம்ம வீடு அப்படின்றது சனி பகவானுக்கு பகை வீடு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது அப்பாவும் கூட சனிக்கு உறவு முறையில் தந்தைக்காரகன் தான் சூரியன். அப்ப இந்த இடத்துல பகை பெறுகின்ற சனி வந்து முரட்டு பிடிவாதம் கொண்டவர்களாக இருக்கிறது. இந்த இடத்துல சனி பகவான் ஒருத்தருக்கு இருக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப முரட்டு பிடிவாதம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி சரியான வேலையாட்கள் அமையாத விஷயம் இருக்கும் இவங்களுக்கு. சிம்மத்துல சனி இருக்கிறது. வேலையாட்களால நிறைய மன உளைச்சல் படுறது. இவங்க நிறைய காசு கொடுப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்யறவங்க இவங்களுக்கு கரெக்டான வேலை செய்து கொடுக்க மாட்டார்கள். அப்போ இந்த நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முரண்பாடு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். சிம்மத்தில் சனி இருக்கிறவங்க முரண்பாடு கொண்ட நபர்களாக, அதே மாதிரி எதற்குமே வளைந்து கொடுக்காத தன்மையும் இவங்க கிட்ட இருக்கும். கன்னி வீட்டுல சனி பகவான் இருக்க பெற்றவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா யோசிப்பாங்க. எது ஒண்ணுமே மத்தவங்க யோசிக்கிற விஷயத்த வந்து இவங்க யோசிக்க மாட்டாங்க. பத்து பேர் இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களோட ஒரு விஷயமே வந்து வித்தியாசமா இருக்கும், இவங்க சொல்லக்கூடிய அந்த விஷயம் அப்படின்றது. அப்ப நிறைய மாறுபட்ட சிந்தனைகள்ன்றது இவங்களுக்கு இருக்கும். குறுகிய மனப்பான்மை உடையவர்களாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுறது, அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கடன் பிரச்சனைகளும் இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காலச்சக்கரத்திற்கு ஆறாம் வீடான இந்த ருணரோக சத்ரு ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறது நிறைய பேருக்கு இந்த கால் வலியையும் உண்டு பண்ணும். அடிக்கடி உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும் சனி திசை நடக்கக்குள்ள. ஸோ துலாம் ராசியில் சனி பகவான் இருக்கிறது அப்படின்றது இந்த இடத்துல உச்சம். இதுல இன்னும் பார்த்தீங்கன்னா குரு, சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை கிடைக்கிறதுன்றது சிறப்பு. இந்த மூன்று கிரகங்களுடைய பார்வை கிடை ஏன்னா தனித்த உச்ச சனி அப்படின்றவரு சில சோம்பேறித்தனம் அந்த மாதிரியான விஷயங்களை தருவார், சில எதிர்மறையான விளைவுகளை தருவார். பட் இந்த சுப கிரகங்கள் சேரக்குள்ள மிகச்சிறந்த பலன்கள் அப்படின்றதை வந்து தருவார். இந்த ஜாதகர் வந்து என்ன வேலையை செய்கிறாரோ அதுல அந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும். ஸோ நல்ல புகழ் பெறுகின்ற அமைப்பு, நல்ல சாமர்த்தியசாலி, தன்னுடைய வேலையை ரொம்ப நுணுக்கமா செய்யக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே இது இப்படிதான் அப்படின்னு தீர்மானிச்சிருவாங்க. ஸோ மற்றவங்க கிட்ட கேட்கறதுலாம் கிடையாது. இது இந்த விஷயம்னா இது இப்படிதான் இருக்கணும், வீட்டில் இது நடக்கணும்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி ரொம்ப ஃப்ரீடமாக இருக்கக்கூடிய நபர்கள், ரொம்ப அதிகப்படியாக சுதந்திரம் தனக்கு இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இவங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில சனி பகவான் இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்திற்கு எட்டாம் இடம்தான் அந்த விருச்சிக வீடு. சனி பகவான் இந்த இடத்துல பகை அப்படின்ற ஒரு விஷயத்தை அடைவார். அப்போ இந்த பகை வீட்டுல செவ்வாய் சனி இருக்கிறது அப்படின்றது அந்த அளவுக்கு சிறப்புக்குரிய விஷயம் இல்லை. ரொம்ப அவசர அவசரமா எல்லாத்தையும் செய்யறது, ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுவாங்க. அதே மாதிரி படபடப்பு ஜாஸ்தியா இருக்கும். ஆஹ் சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருக்கக்குள்ளேயே இந்த நெருப்பால கண்டம் ஏற்படுறது, அது மாதிரி விபத்துகள் ஏற்படக்கூடிய விஷயம், சிலரெல்லாம் விஷம் சாப்பிட்றது, அது மாதிரி மருந்தே விஷமாகிறது, ஃபுட் பாய்சன் நடக்கிறது, இது எல்லாமே வந்து இந்த விருச்சகத்துல சனி இருக்கிறதுனால வரக்கூடிய விஷயங்கள். அதுவும் இல்லாமல் இது எட்டாம் பாவம் அப்படின்றதுனால ரகசியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் குறிக்கும். இதுல சொத்துக்களால வில்லங்கம் ஏற்படக்கூடிய விஷயம் இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய குறைபாடு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சனி திசை நடக்கக்குள்ள ஒரே நோய் பிரச்சனை, ஏதாவது ஒரு உடம்புல பிரச்சனை, வீசிங் ட்ரபிள் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி கண்டுபிடிக்க முடியாத நோய்களும், வெளியில் சொல்ல முடியாத ஒரு நோய்களும் உடலில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
அதில் சனி சுக்கிரன் ராகுலாம் சம்மந்தப்படக்குள்ள வெளியில் அந்த நோயை பற்றியே சொல்ல முடியாது. அந்த மாதிரியான நோய் தாக்கம் அபாயம் அப்படின்றதும் இருக்கு. தனுசு ராசியில சனி இருக்கிறது அப்படின்றது சிறப்பான அமைப்பு தான். ஸோ இது வந்து குரு பகவானுடைய வீடு. இப்போ ஜாதகர் ரொம்ப பெருந்தன்மையோடு இருக்கிறது, மற்றவங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறக்கூடிய விஷயம் இருக்கும். நல்லா இவங்களோட லைஃப் அப்படின்றது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு மாதிரி சனி வந்து அந்த பாவத்தன்மை இல்லாம நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்றது தனுசு ராசியில் சனி பகவான் இருக்கக்குள்ள இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா மகர ராசியில் சனி பகவான். மகரம் அப்படின்றது சனி பகவானுடைய சொந்த வீடு. ஸோ இந்த இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று இருந்தாங்க அப்படின்னா நல்ல படிப்பாளியா இருக்கக்கூடிய விஷயம், புத்திசாலியா இருக்கக்கூடிய விஷயம், தான் கொண்ட கொள்கையில மாறாத ஒரு விஷயம், பிடிவாதம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி தான் என்ன நினைச்சாலும் செஞ்சிடணும் அப்படின்ற விஷயமும் இவங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். ஸோ கும்பராசியில சனி பகவான் இருக்க பெற்றவர்கள், கும்பராசி அப்படின்றது சனி பகவானுடைய வீடு தான். ஸோ இது ஆட்சி மற்றும் மூலத்திரிகோண வலு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இல்ல சனி பகவான் இருக்க பெற்றவர்களும் நல்லா சந்தோஷமா இருக்கிறது, சாதனையாளர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பிடிவாதம் இருக்கும், சோம்பல் தன்மை இருக்கும், தான் சொல்றது தான் எல்லாரும் கேட்கணுன்ற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். ஏன்னா சனி வந்து அவருடைய வீட்லயே ஆட்சி ஆகிறப்போ தான் கொண்ட கொள்கையில உறுதியாகவும் தான் சொல்றதுதான் மற்றவங்க கேட்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொல்றவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன ராசியில் சனி பகவானுடைய செயல்பாடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா மீன ராசியும் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வீடு, சுபருடைய வீடு அப்படின்றதுனால அதே மாதிரி சனியும் குருவும் சமமான ஒரு கிரகங்கள் அப்படின்றதுனால நல்ல அதிர்ஷ்டசாலிகளாக இருக்கக்கூடியவர்கள், மற்றவங்களுக்கு உதவி செய்கிற குணம் வந்து இவங்களுக்கு இருக்கும். நிறைய சோசியல் சர்வீஸ் எல்லாமே இவங்க பண்ணுவாங்க. இது வந்து ஒரு பொதுவான பலன்கள். அதாவது பன்னிரெண்டு ராசிகள்ல சனி எந்த வகையில பலம் பெறுவாரு அப்படின்னக்குள்ள ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். சனியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஒரு நியாயமான கிரகம்தான். ஒருவருடைய கர்ம பலனுக்கு ஏற்ப அவங்க வந்து எந்த மாதிரி விஷயத்த சனி திசா காலங்கள்ல பெறுகிறார்கள், அதே மாதிரி கோச்சார காலங்கள்ல சனி பகவானுடைய விஷயம் அப்படின்றது, அதாவது அர்த்தாஷ்டம சனியாக, ஏழரை சனியாக, அஷ்டம சனியாக, இப்படி பலவிதங்கள்ல சனி பகவான் ஒருத்தருக்கு பலன் கொடுக்குறாரு அப்படின்னா எல்லாமே அவங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப மட்டும்தான் அந்த பலன் அப்படின்றது வந்து இருக்கும். அது மாதிரி சனி திசை காலத்துல சனி திசை சூரிய புக்தி, சனி திசை சந்திர புக்தி, சனி திசை செவ்வாய் புக்தி. ஸோ இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சனி திசை ராகு புக்தியும் பார்த்தீங்கன்னா சில நெகட்டிவான விஷயங்களை செய்யும். ஸோ இதெல்லாம் நடக்கக்குள்ள இறை வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம்.